தமிழ்நாட்டில் அடுத்தது சேலம் மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மேட்டூர் காவிரி உபரிநீர் திட்டம், தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம். இது சொல்லணும்னு அவசியமே. எத்தனையோ நடைபயணம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், கருத்து கேட்கிற கூட்டம், கடையடைப்பு, 10 லட்சம் கையெழுத்து இயக்கம், என்னென்னமோ நடத்தணும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் படேதலா திட்டம், இதை நிறைவேற்ற வேண்டும் என, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என எத்தனையோ 3 முறை ஐயா அவர்கள் அங்கே சென்று 3 முறை ஐயாவே போராடி இருக்கின்றார். நான் 3 முறை போயிருக்கின்றேன். ஒவ்வொரு பகுதிக்கும் சென்றிருக்கிறேன். நொய்யல் ஆற்றை பாதுகாப்போம் என்று. இப்படி ஒவ்வொரு பகுதியும் காவிரி டெல்டா பகுதியை வேளாண் மண்டலமாக ஆக்க வேண்டும் என்று யோசனை சொன்னது யாரு? எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இன்று நடைபெற்றிருக்கிறது. 5 ஆண்டு காலத்திலே இதை நாங்கள் சாதனை படைத்திருக்கிறோம். 5 ஆண்டு காலம் தான். 2015 முடிவு பண்ணோம். முதல் முதலாக நாங்கள் சொன்னோம், 2020 நடந்தது. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, இதுதான் ஐயா நடத்தியது. அதிமுக கையெழுத்து போட்டிருக்கலாம், ஆனால் போராடி பெற்றது மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். அது நெடுவாசல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, கதிராமங்கலம் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பிரச்சனை, டைட்டேனியம் ஆலை பிரச்சனையா இருந்தாலும் சரி, கூடன்குளம் பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பகுதியிலும் தமிழ்நாட்டிலே அங்கே சென்று போராடி வென்றது மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை ஆறுகளுக்கும் நான் சென்றிருக்கின்றேன். தாமிரபரணியை காப்போம் என்று 2 நாள் நடைபயணம் மேற்கொண்டேன். பாபநாசத்திலிருந்து புன்னக்காயல் வரைக்கும் 2 நாள் நடந்து போய் ஊர் ஊரா போய் அங்கே துண்டு பிரசுரம் கொடுத்தேன். வைகை ஆற்றை காப்போம் என்று வெள்ளிமலை மேகமலை அடிவாரத்திலிருந்து RS மங்கலம் ஏரி வரைக்கும் 2 நாள் நடைபயணம் நான் மேற்கொண்டேன். ஊர் ஊரா போய் துண்டு பிரசுரம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினேன். அதே RS மங்கலம் ஏரிய 1995 எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த ஏரியில 2 நாள் தங்கி அந்த ஏரியை தூர்வாரி இருக்கின்றார். எப்போ? 1995. காவிரி ஆற்றை காப்போம் என்று பில்லிகுண்டிலிருந்து பூம்புகார் வரைக்கும் 3 நாள் நடைபயணம் மேற்கொண்ட 3 நாள் ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு பகுதியா சென்று வாருங்கள் விவசாயிகளே, வாருங்கள் இளைஞர்களே, நம்ம ஆற்றை காப்பாற்றணும், காவிரி தாயை காப்பாற்ற வேண்டும் என்று, பாலாற்றை காப்பாற்ற வேண்டும் என்று ஆந்திரா எல்லையிலே புல்லூரிலிருந்து சதுரங்கப்பட்டினம் கல்பாக்கத்தில் 2 நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன் நான். கொசஸ்தலை ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்று போராட்டம் ஆர்கேபேட்டை திருத்தணியிலே மாபெரும் போராட்டத்தை நடத்திய பிறகுதான் அந்த ஆற்று காப்பாற்றப்பட்டது.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று 2 நாட்கள் அத்திக்கடவிலிருந்து குன்னத்தூர் வரைக்கும் 2 நாள் நடைபயணம் மேற்கொண்டேன் நான். இப்படி தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை ஆறுகளுக்கும் சென்று எப்படியாவது காப்பாற்றணும், எப்படியாவது காப்பாற்றணும் என்ற ஆதங்கம் எங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. யாருக்காவது இருக்கா? நொய்யல் ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்று கருத்தரங்கம் போட்டு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம். இதே போன்று தமிழ்நாட்டில் நீர் பாச திட்டங்கள், அத்திக்கடவு அவிநாசி இப்ப இன்னும் நடைமுறையில் சரியில்லை இல்லை. மேட்டூர் உபரிநீர் திட்டம், தருமபுரி உபரிநீர் திட்டம், படேதலா திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம், பாலார் தென்பெண்ணை இணைப்பு திட்டம், நல்லார் பாம்பார் திட்டம், பாண்டியார் புன்னம்புழா திட்டம், காவிரி குண்டார் திட்டம், தாமிரபரணி நம்பியார் கோரையார் பச்சையார் எலுமிச்சையார் இதை இணைக்கிற திட்டம், இப்படியெல்லாம் பல திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் ஆட்சியாளருக்கு தெரியுமா? முதலமைச்சருக்கு தெரியுமா? இல்லை. எங்களுக்கு மட்டும்தான் வலிக்குது. காரணம், நாங்கள் பாட்டாளிகள். பாட்டாளிகள், பாட்டாளிகள்லாம் யாரு? நெத்தியில வேர்வை சிந்துறவன் பாட்டாளி. நாங்கள் பாட்டாளிகள், எங்களுக்கு வலிக்குது.